பச்சோந்தி எப்ப எப்படி மாறும் அப்படின்றது நம்ம கதைகள்ல பார்த்துருக்கோம், நேர்ல வந்து பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனா மனிதர்கள் வந்து இப்படியும் மாறுவார்களா அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல வந்து சில பேர் வந்து எப்படி அப்படின்னா, இப்ப இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் மனசுல இருக்கிறத நேர்ல சொல்ற ஆள் தான் நான், சரியா? வீடியோவா இருந்தாலும் சரி, நீ நேர்ல இருந்தாலும் சரி, இத்தனை வருஷமும் அப்படித்தான், இனிமேலும் அப்படித்தான். ஸோ அப்போ இப்போ கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் எட்டு மார்ச் ஒன்பது ஒரு விடயம் ஒன்று நடந்தது. ஸோ அப்போ அதற்கு காரணமாக வந்து பல பேர் வந்து இருக்காங்க. அப்போ ஒரு விடயம் தெரியலைன்னா நம்ம பேசக்கூடாது, தெரிஞ்சா பேசாம இருக்கக்கூடாது, ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா. அப்ப அந்த ரீதியில வந்து இப்ப கிருஷ்ணா அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல துரோகம் செய்த நபர்களை சில பேர் வந்து மறைமுகமாக எதிர்த்தார்கள். ஆனா இப்ப அந்த சில பேர் ஒன்னு ரெண்டு பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவா வீடியோ வந்து போடுறாங்க. ஒரு கிருஷ்ணா அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல முதுகுல குத்துற நபர்களுக்கு, இல்ல அவருக்கு ஒரு நெகட்டிவிட்டி வர காரணமா இருந்த நபர்களை இப்ப ஒரு நாலு கிழமை இல்ல ஒரு மாதத்துக்கு முதல் எதிர்த்தவர்கள், மறைமுகமாக பேசினவர்கள் இப்ப சில நாட்களா வந்து பார்க்க பார்க்க முடியுது என்ன அப்படின்னா, அவங்கள பாராட்டி புகழ்ந்து வீடியோக்கள் போடுறத வந்து பார்க்க முடியுது. அதுவும் வந்து கிருஷ்ணாக்கு நாங்க நெருங்கியவர்கள், சொந்தக்காரர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்களே சில பேரே வந்து சொல்லிக்கிட்டாங்க. பட் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயம் பிடிக்கல, ஒருத்தர் வந்து எனக்கோ யாருக்கோ துரோகம் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர், அதுதான் என்னுடைய அடையாளம். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ யூடியூபரா விஜய் டிவி தான் என்னை தூக்கி விட்டது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ் செவன் தமிழ்ல பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தருக்கு கமல்ஹாசன் அவர்கள் பண்ண துரோகம். இப்போ பிரதீப் அவர்களுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அவருக்கு எந்த பண பேக்ரவுண்டும் இல்லை. ஆனால் இந்த பிக் பாஸ் செவன் அந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மூணு வீக்லேயே அவர் தான் முடிவு வின்னர் அப்படி என்பதை மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அவர் உள்ளுக்குள்ள இருந்திருந்தாருன்னா ஐம்பது லட்சம் ரூபா காசு, ஒரு பிளாட்டு அந்த ஒரு ஏழைக்கு கிடைச்சிருக்கும், அவருடைய வாழ்க்கை வந்து மாறி இருக்கும். ஸோ அப்ப அப்ப அஞ்சாவது வீக் வந்து கமல்ஹாசன் அவர்கள் பண்ண துரோகம், பெண்கள் விடயத்தில் இவர் தப்பானவர் அப்படின்னு அவருக்கு வேண்டப்பட்ட நபர்கள் சொன்ன பொய்ய அதுக்கு ஆதரவா கமல்ஹாசன் தீர்ப்பளிச்சு பிரதீப் ஆண்டனியை வெளியில அனுப்பினாரு. அப்ப பிரதீப் அவர்கள் இப்போ வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான பெரிய சக்சஸும் அவருக்கு கிடைக்கல. அப்ப கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணது மிகப்பெரிய துரோகம். ஏன்னா பிரதீப் அண்ணா ஆண்டனி அண்ணா அவர்களோட நான் பேசினதும் இல்லை, பழகினதும் இல்லை, சொந்தமும் இல்லை, நட்பும் இல்லை, ரத்த பந்தம் எதுவுமே இல்லை. பட் ஒரு மனுஷனுக்கு கமல்ஹாசன் அவர்கள் பண்ண துரோகத்தினால எனக்கு கமல்ஹாசனை இப்போ வரைக்கும் பிடிக்காது. ஒரு மூணு வருஷம் ஆக போது இப்போ வரைக்கும் கமல்ஹாசனை எனக்கு அந்த மொமெண்ட்ல இருந்து பிடிக்காது. அவரோட படமும் பார்க்கல இல்லை, அவர் இனிமேல் பிக் பாஸ் வரக்கூடாது அப்படி என்பதான் என்னுடையது. நான் நினைச்ச மாதிரி சீசன் எட்டுல அவர் வரல, சீசன் ஒன்பதும் அவர் வரக்கூடாது, இனிமேல் பிக் பாஸ் பக்கமே அவர் வரக்கூடாது அப்படி என்பதான் என்னுடைய மைண்ட் செட், சரியா? ஆனா இது வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் எனக்கு எந்த துரோகமும் பண்ணல, அவரால் நான் பாதிக்கப்படவும் இல்லை. இதுதான் நான், சரிங்களா? அப்ப இதே மாதிரி தான் கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலையும். அப்ப அவருக்கு துரோகம் பண்ண நபர்களை நம்ம வந்து ஒரு ஒரு என்ன சொல்லலாம், கிருஷ்ணால நான் என்ன பாக்குறேன், அப்ப நம்ம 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 ஒரு சக யூடியூபர், ஒரு சக மனிதர், அப்ப ஒரு டைம் நானும் கிருஷ்ணாவை போல வளருவேன், அப்ப எனக்கு எவனாவது பொறாமப்பட்டு பண்ணான்னா எப்படி இருக்கும் அப்படின்றதான் என்னோட மைண்ட் செட். அப்ப கிருஷ்ணா அவர்கள் ஒரு நேர்மையானவர், நல்லவர், அவருக்கு நடந்த துரோகம், துரோகத்தை பண்ணவர்கள் என்னோட பார்வையில வந்து எனக்கும் வேண்டாதவர்கள். அவங்க பண்ணது ஒரு தவறான விடயம், சரியா? கரெக்ட் தானே? அப்ப நம்மளோட மைண்ட் செட் அப்படிதான்றீங்க. அப்ப துரோகம் குத்து பண்ணவன், முதுகுல குத்துனவன், எதைன்னு தெரியாம பேசின நபர்கள், கிருஷ்ணாவுக்கு துரோகம் பண்ண ஏதோ ஒரு விதத்துல துரோகம் பண்ணவர்களை பத்தி நான் வந்து இந்த ஜென்மத்துல வந்து இந்த ஜென்மம் இல்லை, இனிமேல் எந்த ஜென்மத்திலையுமே வந்து ஆதரவு கொடுக்க போறது இல்லை, அவங்கள பத்தி நல்லது பேச போறதுமே இல்லை. ஒரு பாவம் பண்ணி போட்டு, மிகப்பெரிய பாவம் பண்ணி போட்டு நீ வந்து இன்னொரு நல்லது பண்ணா அந்த பாவம் இல்லாம போயிருமா? ஆ அந்த அந்த டைம் இத்தனை பேர் கவலைப்பட்டாங்க. இதுதான் என்னோட மைண்ட் செட். ஆனா சில பேர் வந்து மக்களே கிருஷ்ணாவுக்கு வேண்டப்பட்டவங்க, கிருஷ்ணாவின் சொந்தங்கள் அப்படின்னு கூட வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் அவங்களுடைய பாக்கிக்குள்ள அவங்களுடைய காணொலிகளை பாக்கிக்குள்ள சொல்லியிருப்பாங்க. பட் அப்படிப்பட்ட நபர்கள் வந்து இப்ப சில சில நாட்களா வந்து சில நபர்களுக்கு ஆதரவா வீடியோ போடுறத பாக்கிக்குள்ள எனக்கு வந்து ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, சரிங்களா? இப்ப எனக்கு என்னோட வீடியோ வந்து தம்பிமார், அண்ணாமார், தங்கைமார், அக்காமார், அப்பாமார், அம்மாமார், தாத்தாமார், பாட்டிமார் எல்லா வயசுல இருக்க நீங்களும் பாக்குற நீங்க, சரியா? அப்ப என்னோட மைண்ட் செட் சரியா, இல்ல நான் தான் அவங்கள மாதிரி மாறணுமா, காலத்துக்கு ஈட்டது போல மா மாறிக்கோப்பா, இப்படி இருந்தா பிழைக்க முடியாது அப்படின்ற மாதிரி நம்மளும் அப்படி மாறணுமா, இல்ல நான் இருக்கிறது சரியா, என்னோட மைண்ட் செட் சரியா அப்படி என்பதை எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா நான் நிறைய உங்க கொமெண்ட்ல வந்து நான் நிறைய படிக்கிறேன், நம்மளுக்கு தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? ஏன்னா வேதனையா இருந்துச்சு மக்களே, சரியா? வேதனையா இருந்துச்சு. இந்த மூஞ்சியை காமிச்சு தான் ஒருத்தரை ஆதரிக்கிறோம், இன்னொருத்தரை பண்ண குற்றத்தை சொல்றோம், அவங்க பண்ண துரோகத்தை சொல்றோம். அதுக்கப்புறம் அந்த அதே கேமராக்கு முன்னுக்கு நின்று போட்டு அந்த குற்றத்தை சொன்ன நபர், ஒரு பாவம் பண்ண நபரை பத்தி பெருமையா பேசுறதுக்கு என்னோட நாக்கும் சரி என்னோட கண்ணும் சரி எனக்கு இது வரைக்கும் இடம் கொடுத்ததில்லை, இனிமேலும் எனக்கு கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். பட் என்னோட மைண்ட் செட்டு கரெக்டா இல்ல தப்பான்றதை நீங்க வந்து எனக்கு சொல்லுங்க. சில பேரை பார்க்கக்குள்ள ஒரு கேவலமா இருந்துச்சு, சரியா? அது சரியா பிள்ளையான்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, சரி. இந்த வீடியோல பேச போற வீடியோ வந்து கிருஷ்ணா அவர்களுடைய, அவர் லண்டன்ல வந்து ஒரு சகோதரி அவர்கள், அவருக்கு அவங்க அவங்களுடைய அந்த துணிச்சல் இருக்கு பாருங்க, சிங்கப்பெண் அப்படின்னுவாங்கல்ல, அந்த சிங்கப்பெண்ணை பற்றியும் அவங்கள போலதான் பல பேர் இருக்கணும் அப்படி என்பதை பற்றியும் என்னுடைய ஒரு ஒரு பேச்சு ஒன்று. ஏன்னா நம்ம இது இது கண்டிப்பா இந்த இன்றைய சமூகத்துக்கு முக்கியம், பெண்களுக்கு தேவை, அதனால நம்ம வந்து பேசுறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணாக்கு டென்மார்க்ல எப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஏதோ ஒன்று பார்த்தேன். சரி, அதை பற்றி என்னுடைய ஒரு பதில் ஒன்று. அடுத்தது வந்து டான் ஜேஆர் அவர்கள், அவருக்கு வந்து நம்ம சைட்ல இருந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அது ஏன் அப்படின்னு பார்க்கலாம். மூணுல இருந்து ஒண்ணுக்கு வரேன். முதலாவது விடயம், டான் ஜேஆர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போ அப் இப்போ வந்து அவங்க வந்து ஒரு புது வீடு அவங்களோட அப்பா அம்மாவுக்கு கட்டியிருக்காங்க, அப்பா அம்மாவோட பேர்ல டான் ஜேஆர் அவர்கள் அவருடைய யூடியூப் வருமானம் மூலம். ஸோ இது வந்து பல இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணம். கண்டிப்பா டான் ஜேஆர் அவர்கள் கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல அவர் வந்து இலங்கையில முல்லைத்தீவு என்ற இடத்துக்கு போவைக்குள்ள அங்க கிருஷ்ணாவை பத்தி சில பேர் தவறாக சொல்லிக்குள்ள அவர் அறியாம அந்த காணொலியை போட்டுட்டாரு. ஆனா நம்ம அவர் வீடியோ போட்டு ஒரு மணி நேரத்துலயே ஒரு வீடியோ போட்டோம். அப்ப அது காலை ஒன்பது மணிக்குள்ள அவர் பார்த்துட்டு எட்டு மணி நேரத்துக்குள்ள அந்த குறிப்பிட்ட காட்சியில நீக்கிட்டாரு. அது அவருடைய நல்ல மனசை காமிக்குது. ஆஹ் அதனால் அது அது அதுதான் அதுதான் நல்லவர்கள். பட் ஒரு விடயம் நம்ம தெரியாம பண்ணிட்டோம்னா உடனே அது யார் சொல்றாங்கன்னு இல்லாம அது கரெக்ட் அப்படின்னு ஒன்று அக்செப்ட் பண்றாங்க பாருங்க. அந்த குணத்துக்கு தான் கடவுள் ஆசீர்வாதம் கொடுப்பாரு. ஸோ டான்ஜியார் அப்படி நல்லவர். ஸோ அப்ப அவர் வந்து அவருடைய கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷத்துல யூடியூப் மூலம் உழைச்ச வருமானத்துல ஒரு பெரிய வீடு வந்து கட்டியிருந்தாங்க அவங்களோட அப்பா அம்மாக்கு அப்படி என்பது அவரோட காணொலியை பார்க்கக்குள்ள அது ஒரு பாடமா இருந்தது, ஆசையா இருந்தது, நம்மளும் நம்மளுடைய அப்பா அம்மாக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு. ஆஹ் அப்போ ஒரு சக யூடியூபரா அவரை பார்த்து நம்ம யூடியூபுக்குள்ள வரணும்னு நினைச்சு வந்து வந்தோம். ஸோ அப்ப அவர் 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 ஒரு ஃபாலோ பண்ற ஒருத்தரா மிஸ்டர் டான்ஜியார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் உங்களுடைய பணி சிறப்பாமைய கடவுள் இன்னும் உங்களை தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வாழ்த்துக்கள் டான்ஜியார். உங்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நம்ம பார்த்தாலும் உங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விடயம் என்னன்னா, உங்களுக்கு ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. நமக்கு இந்த சேனல்ல இந்த டனிஸ் டாக்ல பதினேழாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. ஆனாலும் நான் வந்து நீங்க கிருஷ்ணாவை பத்தி ஒரு காணொலி ஒருத்தவங்க சொன்னதை போட்டுட்டாங்க அப்படி அது தப்பு அப்படின்னதும் அதை அலசி ஆராய்ந்து ஆமா நம்ம சொல்றது கரெக்ட் அப்படின்னு போட்டு அந்த காணொலியை நீக்கினீங்க பாருங்க. இந்த எண்ணம் பல பேருக்கு வராது. பல பேர் ஆணவத்துல இருப்பாங்க, ஈகோல இருப்பாங்க, திமிர்ல இருப்பாங்க. அது உங்ககிட்ட இல்ல. இதுவும் நான் உங்ககிட்ட படிச்ச ஒரு நல்ல ஒரு பாடம். Hats off mister Don J R அவர்கள். சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. அவருடைய நல்ல மனசுக்கு தான் அவரும் அவருடைய குடும்பமும் நல்லா இருக்காங்க. Put God first, you will never be lost. இது அவர் ஆரம்பத்திலிருந்தே கடவுளை நம்புறவர். கடவுள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தி இல்லை அப்படி என்பது அவருடைய வாழ்க்கையின் பாடமா அவர் படிப்பிக்குது. ஸோ அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்களுக்கு டென்மார்க்ல இப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி, இதற்கு முதல் பிரான்ஸ்ல இப்படி நடந்துச்சு, அடி விழுந்தது, சுவிஸ்ல இப்படி நடந்துச்சுன்னு முதுகெலும்பில்லாத வரிப்பணத்துல வாழ்ற கேவலமான கூட்டம் வெளிநாட்டுல இருந்து கதறி கொண்டிருக்கு. அதுகளுக்கு அந்த ஒரு கற்பனை உலகமே அதுகளோட வாழ்க்கையா இருக்கு. நிஜத்துல கிருஷ்ணாக்கு சென்ற இடமெல்லாம் மதிப்பும் மரியாதையும் அவரை தேடி குவிகின்ற மக்கள் அதிகம். அத்தனை மக்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்காரு. அதை பற்றி ஒரு தனி வீடியோ நான் போடுறேன், எனக்கு நிறைய அப்டேட் வருது, அதை பற்றி பேசலாம். ஸோ இந்த டென்மார்க்கில் அவருக்கு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்றலாம் பொய்யான தகவல், சரிங்களா? வரிப்பணத்தில் வாழுகின்ற முதுகெலும்பில்லாத வெளிநாட்டில் இருக்கிற சில கூட்டங்கள் அதன் கற்பனை உலகத்துல கற்பனையா சொல்லுகின்ற விடயங்கள் தான் இது, சரிங்களா? ஓகே, சரி. அடுத்த விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சகோதரி லண்டன் சகோதரி கிருஷ்ணா அவர்களோட கடந்த ஒரு மூணு வீடியோக்களை பார்க்க முடியுது. பொதுவா என்னை பொறுத்த வரைக்கும் சில சொந்தக்காரங்களே ஒருத்தங்க வந்து நம்மளை பார்க்க வராங்க, உள்நாட்டிலேயோ வெளிநாட்டுல இருந்தோன்னா ஐயோ அலுப்பு வருது அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல இப்ப பார்க்கிற மனிதர்கள் எல்லாம் ஒரு பாடமா இருக்காங்க. இப்படி ஒரு நல்ல மனிதர்கள் இருப்பார்கள் அப்படின்ற மாதிரி அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸா இருக்கட்டும், அவர் கூட இருக்கிற சொந்தங்களா இருக்கட்டும், இப்ப அவர் வெளிநாடுகளில் போய்க்குள்ள அவரை அவர் மீட் பண்ற சகோதரங்கள் சகோதரிகளா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், ஒரு பாடம். இப்படியே எல்லாரும் இருந்துட்டா இந்த பூமி சொர்க்கமா இருக்கும். ஆஹ் அந்த சகோதரிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இதற்கு முதல் தான் அவர் இன்னொரு சகோதரியை மீட் பண்ண போயிருப்பாரு ஆஹ் ஹாலண்டுல. அந்த சகோதரிய இந்த கேடுகட்ட வரிப்பணத்துல வாழ்ற எச்ச கூட்டம் வந்து மிரட்டி, அதாவது அவங்களோட காணொலியை வேற சோசியல் மீடியால போட்டு தப்பா பேசி கடைசியில அந்த ஒரு காணொலியை கிருஷ்ணா அவர்கள் வந்து நீக்கிட்டாங்க, சரியா? அதுக்கப்புறம் இந்த சகோதரி துணிஞ்சு இல்ல தம்பி நீ போடு அப்படின்ற மாதிரி பண்றாங்க பாருங்க. இதுதான் சிங்கப்பெண். பெண்களோட வளர்ச்சிக்கு தடையா இருக்க சில ஆணவ மிக்க கேடுகட்ட இந்த வரிப்பணத்துல தின்னு கொண்டிருக்க எச்ச கூட்டங்களை போல சில கூட்டங்கள் இருக்கு. நல்ல ஆடைகள் போட்டா பிடிக்காது, விரும்பின ஆடைகள் போட்டா பிடிக்காது, நவீன ஆடைகள் போட்டா பிடிக்காது, மேக்கப் போட்டா பிடிக்காது, பெண்ணுன்னா அடுப்பங்கரையில் இருக்கணும் என்று நினைக்கிற மாதிரியும் பெண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில கேடுகட்ட குப்பை கூட்டங்கள் இருக்கு. ஸோ பெண்ணை வந்து இப்படி புல்லிங் பண்ணா, கேவலமா பேசினா அவங்க வந்து ஒடுங்கிடுவாங்க, பதுங்கிடுவாங்க அப்படின்னு இப்போ நினைச்சு கொண்டிருக்கின்ற குப்பை கூட்டங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட குப்பை கூட்டங்களுக்கு இந்த சகோதரி பண்ற விடயங்கள் சிங்க பொண்ணுன்னா இப்படி இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி படிப்பிச்சு கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல அவங்க கிருஷ்ணா அவர்கள் அவங்கள அக்கா அப்படின்னாலும் அவங்க கிருஷ்ணாவை வந்து ஒரு அம்மா மாதிரி பாக்குறத நான் வந்து பார்த்தேன். அவ்வளவு அருமையா இருந்துச்சு. ஹேட்ஸ் ஆஃப் சகோதரி. சரிங்களா மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.